கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். அழகர் கோவிலே பதினெட்டாம் படி கருப்பன் வீட்டிருக்கும் கோட்டை வாசல் கோபுரத்தை தான் இப்போ பார்க்குறீங்க. மக்கள் வெள்ளத்தை பாருங்க. பதினெட்டாம் படி கருப்பனின் படிபூஜை காண்பதற்காக மக்கள் காத்திருக்கும் அழகிய காட்சி. எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. இந்த கூட்டத்தில் அடியேனும் கலந்து கொள்ள அப்பன் சந்தன கருப்பனும் என்ற பதினெட்டாம் படி கருப்பன் அருள் வழங்கியதால் இதோ பாருங்க, பதினெட்டாம் படி கருப்பன் கோட்டை வாசல் கதவு திறக்கப் போகுது. சந்தன கருப்பன் இந்த கோட்டை வாசல் கோட்டை வாசலில் தான் அரூபமாக நிற்கிறாரு. இப்போ அவர் படிபூஜை காட்சி. இந்த ஆ கருப்பா சரணம், பதினெட்டாம் படி கற்பனே சரணம். பதினெட்டு படிகளுக்கு மேலே அரூபமாய் நின்று காட்சி கொடுப்பவரே சரணம். வெள்ளை குதிரையிலே வீற்றிருந்து வீரமாய் வருபவரே பதினெட்டாம் படி கருப்பனே சரணம் சரணம் சரணம். அழைத்தால் அழைத்தவுடன் அருட்காட்சி கொடுப்பவரே பதினெட்டாம் படி கருப்பா சரணம். பதினெட்டு படிகளுக்கு மேலே அமர்ந்திருப்பவரே சரணம். வெள்ளை குதிரையிலே வருபவரே சரணம். ஐயா பதினெட்டாம் படி கருப்பா சரணம். இந்த கோபுர வாசல் திருக்கதவு மீண்டும் அடைக்கப்பட்டது. கருப்பா சரணம்.